அஸ்ஸலாமு அலைக்கும் பனிஷா. நாளைக்கு 6 மணிக்கு பெருநாள் தொழுகை, லேட் ஆக்கிடாத, சீக்கிரமாக தொழுகைக்கு ரெடியாகி வந்துருப்பா. இல்லைப்பா, நாளைக்கு பெருநாள் தொழுகைக்கு என்னால் வர முடியாது, நீ மட்டும் போயிட்டு வாப்பா. ஏன் நிஷா, என்னாச்சு, ஏன் திடீர்னு வரலன்னு சொல்கிற? அது ஒன்றும் இல்லைப்பா, நானும் பெருநாள் தொழுகைக்கு வரலான்னு தான் ஆசையாக இருந்தேன். திடீர்னு பீரியட்ஸ் வந்துருச்சுப்பா, நான் எப்படிப்பா அந்த இடத்துக்கு வர முடியும்? ஓ, இவ்வளோதானா? இதுக்கு தான் நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுறியா? இதுக்கு தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, பெண்கள் பெருநாள் தொழுகை திடலுக்கு வர வேண்டும், மாதவிடாய் உள்ள பெண்களும் அந்த திடலுக்கு வர வேண்டும். ஆனால் அவர்கள் தொழுகையை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். அதாவது அந்த இடத்துக்கு அவங்க வரத்துக்கு அனுமதி உண்டு, வரக்கூடாது அப்படிங்கிற எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஆனால் அவங்க தொழுகையை மட்டும் நிறைவேற்றாம அங்கே இருந்துக்கிட்டு அவங்க தஸ்பீக் செய்யலாம், தக்பீர் கூறலாம், அல்லாஹ்விடம் அதிகமாக துவா கேட்கலாம், தொழுத பிறகு உரை நிகழ்த்துறதுல கலந்து கொள்ளலாம். இது போன்ற காரியங்கள்லாம் அவங்க செய்யலாம். ஓ, அப்படியாப்பா, சரிப்பா, அப்போ நானும் கிளம்பி வரேன்.